வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம ஜீவா டுடேயில் தொடர்ந்து பேசுகின்ற இந்த மாநில சுயாட்சி, இந்தி எதிர்ப்பு, இந்த வடவர் எதிர்ப்பை ஏன் திராவிட இயக்கங்கள் கையில் எடுத்தாங்க, இதனுடைய அடிப்படை அரசியல் என்ன அப்படிங்கிற விஷயம் 100க்கு 100 விழுக்காடு சரியான விஷயம். தொடர்ந்து தமிழர்கள் மத்தியில் உரையாட வேண்டிய விஷயம். தமிழர்கள் மட்டுமல்லாமல் இந்தி பேசாத மாநிலங்கள் அனைவரிடமும் இந்த விஷயத்தை நம்ம கடத்த வேண்டிய தேவை இருக்குது என்பதை ஒவ்வொரு முறையும் இந்த ஒன்றியம் வந்து நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கு. போராடுங்க, போராடுங்க, குரல் கொடுங்க அப்படிங்கிறத இவர்கள் தூண்டி விட்டு கொண்டே இருக்கிறார்கள். வேற ஒன்றும் இல்லைங்க, கோவாவில் ஒரு விமான நிலையத்தில் ஒரு தமிழ் பெண்ணு, அந்த தமிழ் பொண்ணு வந்து அந்த லக்கேஜே எடுத்து வச்சிருக்க அந்த ட்ரெலை வச்சுட்டு அந்த லக்கேஜ் எடுங்க அப்படின்னு அவர் ஹிந்தியில் சொல்லியிருக்காரு. உடனே எனக்கு ஹிந்திலாம் தெரியாதுங்க, இங்கிலீஷில் சொல்லுங்கள், நீ வந்து தமிழ் பேசணுங்கிற அவசியம் இல்லை, பொது மொழியாக நமக்கு ஆங்கிலம் இருக்கே, ஆங்கிலத்தில் சொல்லுங்கிறதுக்கு நீ இந்தியர் தானே, இந்தியாவில் தானே இருக்க, உனக்கு ஹிந்தி தெரியாதா, ஹிந்தி தேசிய மொழின்னு தெரியாதா, போய் கூகுளில் சர்ச் பண்ணுன்னு. கூகுள் சர்ச் பண்ணணும்னு நீ வந்து தமிழனுக்கு சொல்லித்தர வேணாம். இந்த மாதிரி கூகுள் மாதிரி 1000 அமைப்பை உருவாக்கிய அறிவும் பாரம்பரியமும் பழமையும் தொன்மையும் தொழில்நுட்ப அறிவும் கொண்டவன் தமிழன். அதனால் நீ வந்து எங்களுக்கு சொல்லித்தர வேணாம். எவ்வளவு திமிரு இருந்தா ஒரு பயணிக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர் நீ. எங்களை மாதிரி பயணிகளுக்கு அவர் தமிழரோ தெலுங்கரோ ஊபிக்காரரோ பீகார்காரரோ காஷ்மீரியோ, அவர் அந்த டிராவல் அந்த அந்த வளாகத்தில் அவர் ஒரு பயணி, அவருக்கு சேவை செய்பவர், அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பவர். மத்திய தொழில் பாதுகாப்பு படைப்பிரிவில் இருக்கின்ற உனக்கு இந்தி தேசிய மொழி, நீ இந்தி படின்னு ஒரு தமிழை, அது ஒரு லேடியை பார்த்து சொல்வதற்கு என்ன துணிச்சல், என்ன திமிரு? இதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். இது எங்களுடைய இறையாண்மை சம்பந்தப்பட்டது, எங்க தமிழர் இறையாண்மை சம்பந்தப்பட்டது, எங்க தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சி சம்பந்தப்பட்டது. எங்க மொழிங்க, எங்க தாய்மொழி, எங்க தமிழ் மொழியை உன்னைய பேச நாங்க ஒரு முறையும் சொன்னதில்லை. ஆனா நீ யார் எங்ககிட்ட ஒரு மொழியை சொல்லிட்டு இதை நீ படிச்சாகணும், இதை படிச்சாதான் நீ இந்தியர், இதை படிச்சாதான் நீ இந்தியாவில் இருக்கணும்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன துணிச்சல் இருக்கு? ஏன் எல்லாரும் இப்படி இருக்கிறாங்க? அடிப்படையான ஒரு ஜனநாயக மாண்பு உணர்வு கூட இல்லையா? இந்தி தெரியாது போடான்னு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் டிஷர்ட் போட்டாங்களே, மூத்த பத்திரிகையாளர் ஆர்கே கூட அந்த டிஷர்ட்டை போட்டு தந்தி டிவி விவாதத்தில் உட்கார்ந்தாரு. பலரும் கேட்டாங்க, என்னங்க நீங்க எதுவும் திமுக காரன்? திமுகலாம் கிடையாதுங்க, இந்தி தெரியாது போடா, இந்திய திணிச்சேன்னா இப்படிதான் நாங்கள் இருப்போம்னு மூத்த பத்திரிகையாளர் ஆர்கே டிஷர்ட் போட்டு உட்கார்ந்தார். அப்ப இப்படியான நிலையில் தமிழ்நாடு இருக்கும்போது மீண்டும் மீண்டும் இந்த இந்தி திணிப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. பெரியார் காலத்திலிருந்து இந்தி எதிர்ப்பை ஒரு அரசியலாக்கி வடிவமாக்கி ஒரு ஒழுங்குபடுத்தி இன்னைக்கு ஒரு உலகத்திலேயே ஒரு மிக முக்கியமான தேசிய இனமாக, வளர்ச்சி பெற்ற இனமாக, அறிவுள்ள ஆக்கப்பூர்வமான சிந்தனை கொண்ட ஒரு கிரியேட்டிவிட்டி குழுவாக இருப்பது தமிழ் தேசிய இனம். அதற்கு காரணம் பெரியார் அப்ப இருந்தே இந்திய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, இந்த மாதிரி பல்வேறு கூறுகளுடன் ஒரு அரசியலை இங்கு நடத்தினதின் விளைவுதான் தமிழை இன்று தனித்துவத்துடன் இருக்கிறான்.
திருமூலர் காலத்திலிருந்தே வைதிக எதிர்ப்பு இருக்கு. பெரியார் வந்து எல்லா ஆதிக்க எதிர்ப்பையும் ஒரு அரசியல் வடிவமாக்கினாரு. இப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் தமிழனை தவிர வேற எங்கேயுமே இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கல. அப்பேற்பட்ட தமிழனுக்கு தேசிய மொழி எது தெரியுமா? கூகுளில் போய் சர்ச் பண்ணு சொல்றது என்ன திமிரு? தமிழ்நாடு தமிழருக்கேன் பெரியார் 1938 முதல் மொழி போர்ல முழக்கம் எழுப்பியாரே. அப்ப மறைமலையடிகளார் இருந்தாங்களே, சோமசுந்தர பாதிரியார் இருந்தாங்களே, இதெல்லாம் வரலாற்றில் பதிவான இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாதா? 1965ஆம் ஆண்டு இளைஞர்கள் நடத்திய, திமுக நடத்திய இரண்டாம் இந்திய எதிர்ப்பு போர் என்ன நடந்துச்சுன்னு தெரியாதா? சம்பத் அவர்களிடம் வந்து நேரு கொடுத்த வாக்குறுதி என்னன்னு தெரியாதா உங்களுக்கு? நீங்க மாறி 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 இந்த ஒன்றியம் வந்து டெல்லி இந்தியை திணிச்சு கொண்டே இருப்பதும், தமிழ்நாடு எகிரி அடித்து கொண்டே இருப்பதும் இனி இதே மாதிரி தொடராது. அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள், திராவிட இயக்க தலைவர்கள், தமிழ் தேசிய தலைவர்கள், இடதுசாரி தலைவர்கள்லாம் சேர்ந்து உங்களை எதிர்ப்பது என்பது மாறி ஒவ்வொரு தமிழனும் எதிர்ப்பான். ஒவ்வொரு இந்தி பேசாத மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் எதிர்க்க போறான். யாரை பார்த்து இந்தியன் இல்லைன்னு சொல்றா? என்ன வங்காளி இல்லாம இந்தியா உண்டா? தெலுங்கு இல்லாம இந்தியா உண்டா? தமிழை இல்லாம இந்தியா உண்டா? மலையாளி இல்லாம இந்தியா உண்டான்னு ஒவ்வொருத்தனும் கேட்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? ஆல்ரெடி குமாரசாமி கேட்டாரே, தமிழ்நாட்டை முன்மாதிரியாக கொண்டு கர்நாடகத்துக்கு தனி கொடி வேணும்னு கேட்டது வந்து கர்நாடகத்தில் கேட்டாங்களே, அவங்க ஒன்றும் திராவிட கட்சியை சேர்ந்தவர்களே, அவர் கேட்டுட்டார்ல. இந்திய அழிக்க போறேன்னு தமிழ்நாடு 1938லயும் 1965லும் செஞ்ச விஷயத்த கர்நாடகா வந்து போன சித்தராமையா ஆட்சியின் போது அதை செஞ்சு காமிச்சாங்களே. மம்தா பானர்ஜி சொல்றாங்களே, 69லே ராஜமன்னார் கமிட்டின்னு போட்டு இந்த வட இந்திய எதிர்ப்பு, இந்த மாநில சுயாட்சி, டெல்லி எதிர்ப்பு குறித்து அப்படி ஒரு விஷயத்தை கலைஞர் போட்டிருக்கிறாருன்னு ஆச்சரியப்பட்டு மம்தா பானர்ஜி பேசினாங்கல்ல ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப நீங்க தான் திராவிட இயக்க கொள்கைகளை, தமிழ்நாட்டின் மாண்புகளை, தமிழ்நாட்டின் பெருமைகளை, தமிழ்நாட்டின் ஆச்சரியங்களை எல்லாத்தையும் பிற மாநில மக்கள், பிற மாநில முதல்வர்கள் வாய்ப்பிழந்து பார்க்கக்கூடிய நிலைக்கு நீங்க தான் கொண்டு போறீங்க. திராவிட இயக்கம் கொண்டு போறதை விட நீங்களே கொண்டு போறீங்க. ஓ, கலைஞர் அப்பயே அப்படி செஞ்சுட்டாரா? அண்ணா அப்பயே காஷ்மீர் குறித்து கருத்து சொல்லியிருக்காரா? பெரியார் காஷ்மீர் குறித்து இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காரா? இது எல்லாவற்றையும் நீங்க தான் இப்ப இந்தியா முழுக்க கொண்டு போறீங்க. இப்ப இந்த கோவாவில் நடைபெற்ற அந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படைப்பிரிவினுடைய அடாவடி ஆணவ ஒரு பெண்ணிடம், ஒரு பெண் பயணியிடம் இப்படி திமிரா பேசுறோமே, அவங்க லக்கேஜை எடுத்து வைங்கிறத அவங்க புரியிற மொழியில சொன்னாம ஓ மொழியில கத்துக்கிட்டு வருவாங்களா? ஓ மொழியில கத்துட்டு வர்றதுக்கு தான் அவங்க ஃபிளைட்ல காசு கொடுத்து வந்தாங்களா அந்த தமிழ் பொண்ணு? அதனால இந்த இதை இதோட நிறுத்துங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய இனம். இந்த தேசிய இனத்தை பார்த்து நீ இந்தியாவில் இருக்கியா, இந்தியாவில் இருந்தால் இதான் மொழின்னு தெரியாதாங்கிற திமிரான பேச்சுக்களை நீங்கள் நிப்பாட்டணும். ஒன்றிய அரசு கடும் நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு முதலமைச்சர் அறிக்கை விட்டுருக்கிறாங்க, அமைச்சர் உதயநிதி அறிக்கை விட்டுருக்கிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை விட்டுருக்கிறாங்க, தொடர்ச்சியாக அது அறிக்கை விட்டுருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை இதோட நிறுத்திக்கணும். Hindi Theriyathu Podaனா Hindi Theriyathu Poda, அவ்வளவுதான். இந்திய படிக்கலாமே, படிச்சா நல்லா இருக்குமே, கூகுளில் சர்ச் பண்ணலாமே. கூகுள் என்னங்க, என்ன மொழின்னு எங்களுக்கு கூகுளை சொல்லித்தரோம். கூகுள் கண்டுபிடிக்க முடியாத காலத்துல இருந்தே கூகுளை விட அறிவாகவும் உலகத்துக்கு நாகரிகமாகவும் இருந்த ஒரு கூட்டம் இது. கூகுளில் தேடி பார்க்க தமிழனுக்கு யாரும் சொல்லித்தர வேணாம். ஆக இதோட நிப்பாட்டிக்கோங்க. Hindi Theriyathu Poda, அவ்வளவுதான், இந்தி தெரியாது போடானா போயிடணும். உட்காந்து இந்த அட்வைஸ்லாம் தமிழனுக்கும் தமிழச்சிகளுக்கும் இந்த அட்வைஸ்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது, புரியுதுங்களா? அதனால் இந்த வேலையெல்லாம் இதோட நிறுத்திடுங்க. தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் மூலமாக அறிக்கை விடுவதுங்கிறது போய் ஒவ்வொரு தமிழனும் அரசியல் பேசுவாங்க, ஒவ்வொரு தமிழனும் தமிழனு பேசுவான், ஒவ்வொரு தமிழனும் இந்திய எதிர்ப்பு பேசுவான். தமிழனை பார்த்து தமிழன்கிற ஒரு முன்னேறிய மாநிலம் இப்படி பேசுது, அறிவில் சிறந்த மாநிலம் பேசுதுன்னு கர்நாடகா பேசும், கேரளா பேசும், வெஸ்ட் பெங்கால் பேசும், பஞ்சாப் பேசும், ஆந்திரா, தெலுங்கானா எல்லாருமே பேச ஆரம்பிப்பாங்க. வேற மாதிரி ஆயிரும். உங்களுடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட மகாராஷ்டிராவே இன்று அவர்கள் மாநில உணர்வுடன் இருக்கிறாங்க, ஒன்றிய டெல்லி ஆதிக்க எதிர்ப்புடன் இருக்கிறார்கள். சிவசேனாவே அந்த உணர்வுக்கு வந்துட்டாங்க. சிவசேனாவே மாநில சுயாட்சி பேசுகின்ற நிலைக்கு வந்துருச்சு. ஒரு காலத்தில் இந்திய திணித்த காங்கிரஸே இன்று ராகுல் காந்தி போன்றவர்கள் மாநில சுயாட்சியை பேசுறாங்க, தமிழ் உணர்வு சரின்னு சொல்றாங்க. ஆக அப்படி ஒரு நிலை வந்து கொண்டிருக்கிற நிலையில் நீங்களாக திருந்திக் கொள்வதுதான் நல்லது. மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அழுத்தி சொல்கிறது, Hindi Theriyathu Poda. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.